வணக்கம். ஸ்ரீ கர்மா கர்மா எல்லாத்துக்குமே பாதிக்க தானே செய்யும். பாவ கர்மா வேற, புண்ணிய கர்மா வேற. ஆனால் புண்ணியங்கள் நிறைய செய்ய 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 அந்த பாவ கர்மாவானது குறையும். எப்படி ஒரு இடத்துல குப்பைகளை நம்ம சேர்த்தி வச்சுட்டே இருக்கோம். இப்போ வீடு கூட்டுறோம். கூட்டும் பொழுது ஒரு குப்பையை கொண்டு போய் ஒரு இடத்துல ஒதுக்கி வைப்போம். ஒதுக்கி வச்ச உடனே நாம் அதை முறத்தில் எடுத்து நம்ம டஸ்ட்பின்ல போட்டுருவோம் இல்லையா? ஆனால் போடாமல் இருக்கக்கூடிய குப்பைகள் பாவ மூட்டைகளாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குப்பை சேர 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 அது நிறைய ஆயிரும். அப்போ அந்த இடத்துல எங்கே போய் புண்ணியம் சேரும்? அப்போ புண்ணியம் நாம செய்ய செய்ய அந்த பாவ மூட்டைகளுடைய குப்பைகள் சேர சேர இருந்த குப்பையானது கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணிய கணக்கு ஆட் ஆக ஆக பாவ மூட்டைகள் குறைய ஆரம்பிக்குங்க. அதனால பாவ மூட்டைகள் சேரும் பொழுது நிறைய குப்பையானதுக்கப்புறம் நாம் என்னைக்காவது ஒரு நாள் அதை தீ வச்சு கொளுத்துவோம் இல்லையா? அதுதான் அந்த புண்ணிய கர்மான்னு சொல்கிறது. அதனால் எப்போதுமே நாம் அடுத்தவர்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. குறிப்பாக நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. மிகப்பெரிய பாவம்னு சொல்கிறது அதுதாங்க. அதே போல் அடுத்தவங்கள மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடாது. வஞ்சனை செய்யக்கூடாது, வஞ்சிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது. அதே போல் புகழ்வது போல இகழ்வது. ஒருத்தரை நீ நல்லவன் நல்லவன்னு சொல்லியே அவனை மட்டம் தட்டுறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இது எல்லாமே பாவத்தின் கணக்காக பாவ மூட்டைகளாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும் உங்க கணக்கில். யாருமே பார்க்கல, நம்ம இந்த மாதிரி பேசுகிறோம், நாம் ஒருத்தருக்கு சாபம் விடுறோம், நாம் ஒருத்தரை திட்டுறோம், இது யாருக்கு தெரிய போகுது? பேசுகிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் இடைப்பட்ட ஒருவர் இருக்காருங்கிறது யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது யாரோ ஒருத்தருக்கு தெரியும் இல்லையா? நான் உண்மையாக இருக்கேன், எதுக்கு தேவையில்லாமல் இவங்க என்ன பேசுகிறாங்க, என் மனசு கஷ்டப்படுது, எனக்கு வருத்தமாக இருக்குன்னு அந்த ஆத்மா நினைக்கும் இல்லை? அதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. புரிஞ்சுக்காத வரைக்கும் அந்த பாவ கணக்கு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே சில சில பிரச்சனைகள், சில சில கருத்து வேறுபாடுகள், கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயுமே இருக்கும், இருக்க தான் செய்யும். இருந்தாலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மைங்கிறது இருக்காது. அப்போ அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை என்னவா மாறும்? பாவத்தின் கணக்கில் தானே போய் சேரும். விட்டு கொடுத்து போகும் பொழுது அது புண்ணிய கணக்காக மாறுங்க. அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, விட்டு கொடுத்து பழகு, எதா இருந்தாலும் கவனமாயிரு, பொறுப்பாயிரு, பண்பாயிரு, அடக்கமாயிரு, அமைதியாயிரு. நாம நினச்சிக்கோ எதுக்கு நம்மளை இப்படி சொல்கிறாங்க அப்படி, அதெல்லாம் கிடையாது. நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களுமே ஆணித்தரமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாம நல்லா இருக்கணும், நமக்கு பின்னாடி வரக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல தான் அவங்க எல்லாமே சொல்லி வச்சாங்க.
நாம் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, அவ்வளவுதான். இவங்க என்ன சொல்கிறது, நாம் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி. அதனால் மூட்டையாக சேர்த்தி வைக்காம அந்த மூட்டையுடைய எண்ணிக்கையின் அளவை குறைக்க பாருங்க. அந்த பாவத்தோட கர்மாவை குறைக்கிறதுக்கு வழியை பாருங்க. புண்ணிய கணக்கை ஆட் பண்ணுங்க, புண்ணியத்தை சேருங்க. புண்ணியத்தை சேரணும், கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணியத்தை செய்யுங்க. அப்படின்னா உயிரினங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வைங்க, தானியங்களை போடுங்க. உணவு பசிக்கு தாகமும் உணவுக்கு தானியங்களும் கொடுத்தீங்கன்னா போதும். எப்படி நம்ம முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் அந்த ஆத்மாவுக்கு பசிக்காக நம்ம வைக்கிறோமோ, அதுபோல் ஒவ்வொரு உயிரினங்களுமே ஒவ்வொருத்தருடைய சித்தராகவோ முனிவராகவோ ரிஷிகளாகவோ யோகியராகவோ உங்கள் வீட்டு முன்னோர்களா ஆத்மாக்களாகவோ ஏதாவது ஒரு பிறப்பெடுத்து அந்த ஆத்மாக்கள் வந்திருக்கலாம். அதனால் புண்ணிய கர்மா இதில் ஆட் ஆகுங்க. பசிக்குதுன்னு சொல்லி வந்து ஒருத்தர் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஒரு நேர உணவாவது தாராளமாக கொடுங்க. பசித்தோருக்கு இல்லைன்னு சொல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு 4 இட்லி சாப்பிட்றீங்கன்னா அவங்களுக்கு 2 இட்லி தாராளமாக கொடுக்கல இல்லையா? அந்த மனசு இருந்தாலே பாவத்தின் கணக்கு கம்மியாகுங்க. அதே மாதிரி ஒருத்தரை மனசு சங்கடப்படுத்த வைக்காதீங்க, திட்ட வைக்காதீங்க. இந்த மாதிரிலாம் சில காரணங்கள் உங்களுக்கே தெரியும். சில சில காரணங்கள் உங்கள் மனசறிஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய சில தவறுகள் எல்லாமே பாவத்தின் கணக்கில் தப்போ ஆட் ஆகும். புண்ணிய கணக்காக மாறணுங்கிறது புண்ணிய செயல்களை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் தினமும் கோயிலுக்கு போங்க. கோவிலில் போய் முதல்ல விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு வாங்க. விநாயகர் பார்த்துக்குவார். விநாயகரை கும்பிட்டா விக்னங்கள் அனைத்தும் விலகிவிடும், தடைகளெல்லாம் விலகிவிடும்னு சொல்லுவாங்க. அதனால் விநாயகர் பெருமானை போய் கும்பிடுங்க. தலையில் நல்லா குட்டு வச்சுட்டு வாங்க. அவர் பார்த்துப்பாரு எல்லாமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. கோவில் வாசப்படியை மிதிச்சுட்டு வரும் பொழுது சில நெகட்டிவெல்லாம் வெளியில் போயிடும். உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியான ஒரு வேவ்ஸ் கிடைக்கும். அந்த வேவ்ஸ் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். அதனால் பாவத்தின் கர்மா, அந்த கர்மா புண்ணிய கர்மாவாக மாறணும் அப்படின்னா உங்கள் கையில் தான் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். ஸ்ரீ.